வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. இருபத்தஞ்சாந்தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி மூணு சென்ட்ரல் ஐடியாஸ் பற்றி உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சேன். லைஃப்பில் நீங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா அதே உங்களுக்கு ஒரு பெரிய ட்ராபேக்காக போயிடும். வாழ்க்கையில் நம்மளுக்கு சக்ஸஸ்ங்கிறது ஒரு பெரிய, நிறைய பேர் ஆசைப்படுவாங்க, நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பாஸ்ட் சக்ஸஸ்ங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். தாமஸ் கிரேன்னு ஒரு பெரிய இங்கிலீஷ் ஆள் இருந்தான். அவன் சொல்கிறான், paths of glory but lead to the கிரேவ்னு. அதாவது கடைசியில் எல்லாரும் கிரேவில் தான் எண்ட் ஆகணும். அது பரி பண்ணாலும் சரி, கிரிமேட் பண்ணாலும் சரி, நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அங்கே போய் தான் முடியணும் தான். அது எதுக்கு அவன் சொல்லுவான்னா, மனுஷன் நடக்கிறச்ச கீழே காலை வந்து மண்ணில் பதிஞ்சு நடக்கணும். நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கோங்கிறதுனால நம்ம கால் வந்து ரெண்டு இன்ச்சு ஜாஸ்தி பறக்கக்கூடாது. ஒன்ஸ் you become successful என்ன ஆகும்னா, நம்மளுக்கு ரியாலிட்டியோட டச்சு போயிடும், கூட இருக்கிற மக்களோட டச்சு போயிடும், ரியாலிட்டியோட டச்சு போயிடும். ஒன்ஸ் நீங்கள் ரியாலிட்டியோட டச்சு போயிட்டீங்கன்னா அங்கேருந்து வாழ்க்கையில் கம்பேக் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இதில் வந்து நான் நிறைய பேரை பார்த்துட்டேன். இதில் பெரிய எக்ஸாம்பிள் வந்து இறந்து போன பெரிய ஸ்டார் வந்து ராஜேஷ் கண்ணா. அவர் இறந்து போயிட்டார். அதனால நீங்கள் இந்த கதையை சொல்லலாம். ராஜேஷ் கண்ணாக்கு பதினஞ்சு சில்வர் ஜூப்ளி ஹிட்டு, ஒன்று ரெண்டு கிடையாது. ஒரு சில்வர் ஜூப்ளிங்கிறது நூறு நூற்றி இருபத்தஞ்சு நாள் படம் ஓடணும் அந்த காலத்தில். அது மாதிரி அவர் பதினஞ்சு படம் கண்டினியூஸாக சில்வர் ஜூப்ளி. ஹிந்தி இண்டஸ்ட்ரியில் சூப்பர் ஸ்டார்னா அவர் தான். கடைசியில் சடனாக அவர் படம் ஃபிளாப்பாக ஆரம்பிச்சிடுச்சு. அவருக்கும் மார்க்கெட்டு போச்சு. எல்லாருக்கும் மார்க்கெட் போகும். பர்மனெண்ட்டாக நீங்கள் லவர் பாய் ஹீரோவாக நடிக்க முடியாது. உங்கள் ஏஜுக்கு வேணுங்கிற கேரக்டர்ஸை நீங்கள் நடிக்கணும். அது மாதிரி ஃபெசிலிட்டி தமிழ்நாட்டில், இந்தியாவில் கிடையாது. தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் கிடையாது. அதனால் நீங்கள் அடாப்ட் பண்ணி வேறு அப்பா ரோலு, கேரக்டர் ஆக்டர் ரோலுன்னு போகணும். அது மாதிரி நிறைய மாடிஃபை பண்ணி நிறைய பேர் இருக்காங்க. அமிதாப் பச்சன் நீங்கள் எண்பது வயசுலேயும் சர்வை பண்ணி நடிக்கிறாருன்னா அவர் கேரக்டர் ரோல் பண்ணுறாரு. பல இடத்துல ரெண்டாவது மூணாவது கேரக்டர் ரோலாக கூட பண்ணுறாரு. நான் தான் ஹீரோ, நான் தான் ஃபுல்லாக நடிப்பேன்னு நினச்சா நீங்கள் ஓட முடியாது. அதுமாதிரி ராஜேஷ் கண்ணா வந்து அது மாதிரி பண்ணாததுனால ரொம்ப சீக்கிரமாகவே அவர் கேரியர் முடிஞ்சு போயிடுச்சு. அவர் கேரியர் முடிஞ்சு போனதில் சோகத்தில் அவர் வீட்டை விட்டே வெளில வரல.
கடைசி பல வருஷங்கள் வீட்டிலேயே இருந்து அப்படியே மோர் நாய் மோர் நாய் மோர் நாய் கடைசியில் செத்தார். இந்த ப்ராப்ளம்னால அவருக்கும் அவர் ஒய்ஃபுக்குமே ப்ராப்ளம். ஏன்னா அவருக்கும் அவர் ஒய்ஃபுக்கும் பெரிய ஏஜ் கேப், டைவர்ஸும் முடியாமல் ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கிட்டாங்க. கடைசியில் அவர் வீடு தனி வீடு பெங்களூர் பாம்பேயில், மற்றவங்கெல்லாம் ஃப்ளாட் போன அப்புறம் கூட அவர் வீட்லேயே இருந்தார், அங்கேயே உட்காந்துட்டு இருப்பார். கடைசியில் இறந்து போன அப்புறம் அவங்க ஃபேமிலி வந்து அவரை எரிச்சுட்டு அந்த வீட்டையும் ஒரு பில்டர்கிட்ட விற்று இடித்து முடிச்சுட்டாங்க. நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா இந்த கதையை, அது சோகமாக முடிஞ்ச கதை. இது மாதிரி நீங்கள் பல பெரிய ஆக்டர்ஸோட வாழ்க்கை இப்படி தான் முடியும். நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, ஒரு காலத்தில் நீங்கள் பெரிய ஆளாக இருக்கலாம், நிறைய சக்ஸஸ் பார்த்துருக்கலாம். வாழ்க்கையில் உங்களுக்கும் டைம் முடிஞ்சிடும், நீங்களும் திரும்பி ஃப்ரெஷ்ஷாக தான் ஸ்டார்ட் பண்ணணும். அது வந்து ரொம்ப கஷ்டம், வாழ்க்கையில் முக்கால்வாசி பேரால் பண்ண முடியாது. ஏஜிங் கிரேஸ்ஃபுல்லிம்பாங்க. நீங்கள் அடுத்த ஜெனரேஷனுக்கு எப்படி ஹேண்ட் ஓவர் பண்ணுறீங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்கில்லான வேலை. நான் பார்த்ததில் ஜேஆர்டி டாட்டாங்கிறவர் இதை ரொம்ப கரெக்டாக பண்ணார். ஏன்னா அவர் நைன்டீன் தேர்ட்டிஸ்லேயே முப்பத்தி மூணு வயசில் டாட்டா கம்பெனிக்கு தலைவரானார். இன்றைக்கி நீங்கள் பார்க்குற முக்கால்வாசி டாட்டா கம்பெனியை ஆரம்பித்தது அவர் தான். அவர் போடாத பெரிய சக்ஸஸும் ஒன்றும் கிடையாது. அவர்கிட்ட இருந்த ரெண்டு மூணு க்ரௌன் ஜுவல்லு, ஒன்று ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி, ஒரு பேங்க்கு, அதுக்கப்புறம் அவரே ஆரம்பித்த ஏர்லைனு கவர்மெண்ட் பிடிக்கிச்சு. அங்கேருந்து கம்பெனி மேலே கம்பெனியை ஆரம்பித்து அவர் வந்து இறக்கும்போது இது பல மடங்கு வளர்ந்துருச்சு இந்த கம்பெனி. இன்றைக்கி டாட்டா கம்பெனியில் க்ரௌன் ஜுவல்லாக இருக்கிற முக்கால்வாசி கம்பெனியை ஆரம்பித்தது அவர். ரீசெண்டாக ஒரு புக்கு வந்திருந்தது, ஜேஎன் டாட்டா அவரோட பேர், சொந்தக்காரர் பெரியப்பாவோ யாரோ பேர், சொந்தம்தான் அவருக்கு. அவர் அப்பாவோட எல்டர் கசன் பிரதர். அவருக்கு அவர் ஜேஎன் டாட்டா போட்டு ஒரு புஸ்தகம் வந்திருக்கு. அந்த புஸ்தகத்தோட ஃபோட்டோ உங்களுக்கு போட சொல்கிறேன். அந்த புஸ்தகத்தில் பல கதைகள் வரும். அந்த கதைகளில் ஜேஆர்டி டாட்டா வந்து எப்படி வந்து டாட்டா கெமிக்கல்ஸை வாங்கினார், எப்படி டாட்டா கன்சல்டிங் சர்வீசஸ் ஆரம்பித்தாருங்கிற கதை வரும். அதில் டாட்டா எங்கேயுமே வந்து ஒரு யங்ஸ்டர் வந்து சடனாக அவர் வந்து அவர்கிட்ட வந்து ஒரு ஐடியா ப்ரெசென்ட் பண்ணுவார். அந்த ஐடியா மற்றவங்க எல்லாரும் அந்த ஐடியா தப்பு, அந்த தவறு வானாம்பாங்க. இல்லை இந்த பையன் கரெக்டாக தான் பண்ணுவான்னு நம்பி அவர் அந்த ஆளை பேக் பண்ணுவார். அவர் அது மாதிரி மூணு வாட்டி அவர் கேரளா பண்ணுறாரு. மூணு வாட்டி அது பெரிய சக்ஸஸ் ஆகுது.
எப்போதுமே ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் சக்ஸஸ்ஃபுல் மேனேஜர்ஸை நம்பாமல் புது ஆளுக்கு சான்ஸ் கொடுத்தாரு. ஒன்று தர்பாரி சேட் அப்படிங்கிறவர், அவர் தான் டாடா கெமிக்கல்ஸில் சோடா ஆஷோட சால்வே ப்ராசஸை தனியாக டிசைன் பண்ணி இந்தியா கொண்டு வந்து சீ வாட்டர்லேருந்து சோடா ஆஷ் பண்ணுற பிளான்ட்டு ரொம்ப கஷ்டமான ப்ராஜெக்ட். அது டாடா கெமிக்கல்ஸ் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணார். அதே மாதிரி சுமந்த் மால்கோன்கர் அப்படின்னு ஒருத்தரை ஏசிசி சிமெண்ட் கம்பெனியில் இன்ஜினியராக இருந்தவரை கூட்டின்னு வந்து டாடா மோட்டார்ஸோட தலைவராக்கினார். அவர் இழந்தப்புறம் டாட்டாவோட முதல் எஸ்யூவி பேரே சூமோ அப்படின்னு வச்சாங்க, சுமந்த் மால்காங்கர்னு. இன்னைக்கு ஒரு லோக்கோமோட்டிவ் கம்பெனியை ஒரு ட்ரக் கம்பெனி ஒரு பேசஞ்சர் கம்பெனி ஆரம்பித்து பெரிய கம்பெனியாக மாறினதுக்கு சுமந்த் மால்கோங்கர் ஒரு பெரிய காரணம். சுமந்த் மால்கோங்கரோட கதை அந்த புஸ்தகத்தில் இருக்குது, எப்படி அவர் சான்ஸ் கொடுத்தாருன்னு. அதே மாதிரி தான் எஃப்சி கோலியை கூட்டிகிட்டு வந்து டாடா கன்சல்டிங் சர்வீசஸை கிரியேட் பண்ணார். இது மூணும் அந்த புஸ்தகத்தில் இருக்குது. இதை எதுக்கு நான் உங்களுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் ஒன்று ஒன்றும் சக்ஸஸ் டிஃப்ரெண்ட் பர்சனை வச்சு பண்ணுறாரு. நான் தான் சக்ஸஸ்ஃபுல், எனக்கு எல்லாமே தெரியும், நானே பண்ணுவேன்னு ஆரம்பிச்சிருந்தாருன்னா இந்த மூணு கம்பெனியோ இல்லை பல கம்பெனிகளோ வந்திருக்கவே வந்திருக்காது. எப்போ பார்த்தாலும் யாருக்காவது ஒருத்தருக்கு வாய்ப்பை கொடுத்துட்டு பேக் சீட் எடுக்கிறது தான் அவரோட வேலை. கடைசியில் அவர் ரிட்டையர் ஆச்ச அவரோட நெவ்யூக்கு ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறாரு. இவருக்கு நெவ்யூவை ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது சுமந்த் மால்கங்கர் தவிர மற்ற யாரெல்லாம் அவரை எம்பவர் பண்ணி பெரிய தலைவராக ஆக்கினாங்களோ அவங்கெல்லாம் ரெசிஸ்ட் பண்ணுறாரு. ஒரு ஒரு கம்பெனிலையும் மெதுவாக அந்த ஆளை எக்ஸிட் பண்ணி ரத்தன் டாட்டாவை உக்காத்தி வச்சு கரெக்டாக ரத்தன் டாட்டாட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு தான் இறந்தார். ஸோ இந்த பாஸ்ட் சக்ஸஸில் நான் தான் எல்லாத்தையும் பண்ணுவேன்னு நினைக்காம, ஒன்று மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது, ரெண்டாவது டைம் முடிஞ்சோடனே அடுத்த ஜெனரேஷன்கிட்ட சக்ஸஸ்ஃபுல்லாக ஹேண்ட் ஓவர் பண்ணுறது. தொண்ணூத்தொன்னில் ஹேண்ட் ஓவர் பண்ணி தொண்ணூற்றி ரெண்டில் அவர் இறந்தார். இன்றைக்கி அவரை சக்ஸஸ் நம்ம சொல்லலாம். ஹேண்ட் ஓவர் பண்ணி முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகி டாடா கம்பெனிஸ் பல மடங்கு க்ரோ ஆகிடுச்சு. அதனால் இந்த பாஸ்ட் சக்ஸஸை கிராண்டடாக எடுத்துக்காதீங்க. ஒரு ஒரு கேமும் ஒரு ஒரு பேட்டில். அந்த ஒரு ஒரு பேட்டிலில் பாஸ்ட் சக்ஸஸை வீட்டில் வச்சுட்டு தனியாக ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுவே வாழ்க்கைக்கு உங்களுக்கு கரெக்டான ஐடியாவாக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும், அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.